6ஆம் தேதி ஜனவரி 6 பிளானட்கள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வெறும் கண்ணாலேயே பார்க்கலாம். அதில் 4 பிளானட் வெறும் கண்ணால பார்க்கலாம். 2 பிளானட் பார்த்தோம் அப்படின்னா டெலஸ்கோப்பை யூஸ் பண்ணி பார்க்க முடியுன்ற மாதிரி ஒரு அபூர்வ தகவல்கள் கொடுத்துருந்தாங்க. அதன்படி நம்ம பார்த்து வீடியோவும் போட்டிருந்தோம். 3 பிளானட் தான் பார்க்க முடிஞ்சது, மித்த 3 பிளானட்டை பார்க்க முடியலன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த ஒரு சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. அந்த பிளானட்ஸை நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு ஒரு சாய்ஸும் இருக்குது. என்னப்பா இன்னொரு ஒரு சாய்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே மாதிரி அந்த 6 கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா திரும்பி கண்ணுக்கு தெரிய போகுது. எப்போ, எங்கே, எத்தனை மணிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை 28ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 சூரியன் மறைஞ்சு 6:30 மணிலேருந்து 7 மணிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் ஒரு 3 கிரகங்கள் வெறும் கண்ணாலேயே பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லைட் பொல்யூஷன், அது மட்டும் இல்லாமல் கிளியர் ஸ்கையாக இருந்துச்சு அப்படின்னா மெர்க்குரி கூட பார்க்கலான்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நார்மலாகவே என்னென்ன பிளானட்ஸை நீங்கள் வெறும் கண்ணால் ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீனஸை ஐடென்டிஃபை பண்ணலாம், ஜூபிட்டர் ஐடென்டிஃபை பண்ணலாம், மார்ச் ஐடென்டிஃபை பண்ணலாம் நம்ம வெறும் கண்ணாலேயே பார்த்துட்டு. சொல்கிற எந்தெந்த பிளானட்ல எங்களுக்குள்ள இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீனஸ் உங்கள் வெறும் கண்ணாலேயே வெஸ்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பல பலன்னு ஒரு நட்சத்திரம் தனியாக தெரியும், அதுதான் வீனஸ். மார்ஸை நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஈஸ்ட் சவுத் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கலர் கலராக மின்னிக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ரெட்டும் ஒயிட்டும் ஷேடில் தெரியும், அதுதான் மார்ஸ். அப்படியே நீங்கள் நின்ற இடத்துல இருந்து உச்சி வானத்தை பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு நட்சத்திரம் ரொம்ப பிரைட்டாக தெரியும். அந்த ஒரு நட்சத்திரம் தான் பார்த்தோம்னா ஜூபிட்டரு. அது மட்டும் இல்லாமல் மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா மெர்க்குரியை நம்மளால் பார்க்க முடியுன்ற மாதிரி தகவலும் கிடைச்சிருக்கு. முதல் இதை பாருங்க, அப்புறம் பொறுத்திருந்து நம்ம மெர்க்குரியை பார்க்க முடியுமான்னு பார்க்கலாம். டேட்டு குறித்து வச்சுக்கோங்க, 28 பிப்ரவரி 2025 6:30 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். வானத்தில் இந்த 3 கோள்கள் பார்த்தோம்னா தனித்தன்மையாக தெரியும். நேராக நேராக பார்த்தீங்க அப்படின்னா வீனஸ் கொஞ்சம் மறைஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டார்ஸ் அங்கங்கே தோன்றதுனால உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஏற்படலாம். கரெக்டாக 6 to 7 இந்த ஒரு கிரகணங்களை பார்க்கக்கூடிய சரியான நாள்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
Information is wealth.